ஓகே பண்ணலாம் அப்படின்னு நினைச்சு வந்தாங்கன்னா
அன்பும் மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது.
பொருளெல்லாம் வாங்கிட்டு அந்த இடத்துக்கு போயிடலாம்.
இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா ஜாதி விஸ்வ
இணைய வெளி கலந்தா
பெயர் சத்யபிரியா.
அவங்களோட போய் இரவு தங்கி அந்த அந்த குடும்பத்தோட முதல்ல அந்த எனக்கு அந்த குடும்பத்தை எனக்கு, ஏன்னா அந்த குடும்பம் நம்மளோட சேர்ந்து பயணிக்கிற மாதிரி கொண்டு போகணும்.
வயது இருபத்தி ஏழு. படிப்பு பி. ராசி தனுசு. நட்சத்திரம் மூலம்.
அப்பதான் அந்த இடத்துக்கு
லக்கணம் சிம்மம். நிறம் சிகப்பு. உயரம் ஐந்து புள்ளி ஐந்து.
அதனால அங்கே போயிட்டு
எடை ஐம்பத்தி இரண்டு.
தங்கிட்டு காலையில் அலாரத்துக்கு வர்றதுக்கு
தந்தை சொந்த தொழில். தாய் குடும்பத் தலைவர். உடன் பிறந்தவர் அண்ணன் ஒருவர், அக்கா ஒருவர்.
எல்லாரும் வர்றதுக்கு என்ன திட்டங்கள் செய்ய போகிறோம், இப்போ எப்படி நகர போகிறோம், என்ன மாதிரி பண்ண போகிறோம், பேச போகிறோம் எல்லாம் வந்து
சொந்த வீடு மற்றும் காலி நிலங்கள். இருப்பிடம் சிதம்பரம். எதிர்பார்ப்பு விஸ்வகர்மா மதம்.
காலையில் வந்தாங்கன்னா
டிகிரி படித்து நல்ல வேலையுள்ள ஓரளவு வசதியான
அது சார்ந்த எல்லாம் பார்த்து போகணும்.
வயதுக்குள் மணமகன் தேவை. மாவட்ட பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவலை குரு திருமண தகவல்.